தீபக், நீ இப்ப எங்க இருக்க? இங்க எல்லாரும் நீ தப்பிச்சிட்டேன்னு சொல்றாங்க. செம்மலை தாண்டி போயிட்டா உன்னை பிடிக்க முடியாதுன்னு சொல்றாங்க. நீ இப்ப எங்க இருக்க? ஏதாச்சும் பிரச்சனை வந்தா நீ தப்பிச்சிரு, ஓகேவா?
எதுக்கு இப்போ என்ன அப்படி பேச வச்சீங்க? நான் தான் சொன்னேன்ல எங்க மேல எந்த தப்பும் இல்லைன்னு. நான் தான் அவனை விரும்பினேன். அது தப்புனா எனக்கு தான் நீங்க தண்டனை கொடுக்கணும்.
நீங்க எல்லாம் கொஞ்சம் வெளியே நில்லுங்க.
ஏப்பா இப்படி எல்லாம் பண்றீங்க? நான் சொன்னேன்ல, அது உங்களுக்கு புரியலையா? அவ இல்ல, நான் தான் எல்லாமே பண்ணது.
எல்லாம் ஓகே தானே?
எல்லாமே நான் தான். அவனை விட்டுடுங்க.
ஃபாலோ பண்ணு. மீனா, இந்த டைம்ல அப்பாவை இவ்வளோ கஷ்டப்படுத்தக்கூடாதுமா. நம்ம பொசிஷன் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. உங்களுக்குள்ள இருக்கிற ரிலேஷன்ஷிப் பற்றி நான் கேட்டேன், அதை நான் கண்டிப்பாக கேட்கணும்ல. அதுக்கு இப்படி அவன் வயலண்ட் ஆகி ஓடுனா? நீ கூப்பிடும்போது தான் அவன் ஃபோன் எடுக்கிறான்ல, அதனால தான் உன்னை வச்சு கூப்பிட்டேன். இப்படி ஓடி எதனா ஆச்சுன்னா அவனை திருப்பி கூட்டு வந்து விஷயத்தெல்லாம் சொல்லி புரிய வைக்கலாம். கொஞ்ச நாள் வெயிட் பண்ணிட்டோம். அப்பவும் ஆசை இருந்துச்சுன்னா சீக்கிரம் முடிச்சிடலாம். மீனாக்கு தெரியாத உங்க அப்பாவை.
அது பாசி அங்கிள், அப்பாட்ட ஐஸ் வச்சா போதும், என்கிட்ட வேண்டாம். இது எங்க லவ் பிரச்சனை மட்டும் கிடையாது, வேற ஏதோ சீரியஸா பிரச்சனை இருக்கு. அந்த போனை கொடுங்க.
மீனா, அவன் இங்கே வருவான்.
ஹலோ தீபு. ஹலோ, கேக்குதா? நம்ம சந்தேகப்பட்ட சரிதான்டா, அந்த ஆள் இறந்துட்டாரு. நீ ப்ரொஃபசர் கிட்ட பேசினது எனக்கு பயமா இருக்கு. பாரு, அவனுங்க சும்மா இருக்க மாட்டாங்க. நம்ம பத்திரமா இருக்கணும். நான் உன்னை அப்புறம் கூப்பிடுறேன், ஓகே?
ஏய், அங்க போய் தேடு, அந்த பக்கம் போய் பாரு. நீ அந்த பக்கம் போ.
வேகம் வேகம் வேகமா போ.
ஏய், டார்ச் அடி, இங்க டார்ச் அடி.
அங்க உள்ள போடுறா.
ஏய், அங்க போடா, அங்க போ.
இங்க அங்க இல்ல.
இங்க போ, இங்க போ.
ம். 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 இது யாரு?
நான் சொல்றேன்,
என்ன ஆச்சு இவருக்கு?
நீ கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வா.
ஆ. ம்.
அப்படியே வழியில விட்டுட்டு போகணும்னு தோணல.
ம். ம். வாங்க, சீக்கிரம் வாங்க. சீக்கிரம்.
ஏறுங்க. ம். ம்.
ம்.
எப்படி தப்பிச்சு போகணும்னு சொல்ல தெரியல. ஆனா எப்படியாவது தப்பிச்சு போயிடு. ம்.
What, brother?
Sir, ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
Go ahead and get in. Be careful. Get in. Is that a body?
No sir.
I'm asking you. Is that a dead body?
No sir.
Get the hell out of here. Get lost. Right now, get lost.
No sir.
This is not fair, man. Don't make me fool.
Sir.
You are not in now.
Sir, no sir. Sir.
Out. Go.
No sir.
Out.
No sir.
Out. Go.
Sir, sir.
That's time up.
Sir.
And get lost.
Sir.
Huh. Damn it. Wasting my time.
சார்! என்னால எவ்வளவு முடியுமோ அதெல்லாம் நான் பண்ணிட்டேன். ஆமா, நீ எனக்கு யாரு? என் தம்பியோ ஃப்ரெண்டோ இல்லைல்ல. பணம் தானே, பணம். நான் ஒரு பைத்தியம். செத்தவனை காப்பாற்ற முயற்சி பண்ண ஒரு பைத்தியம்.